குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
நல்லா கவனிங்க.
ஸோ ஒன்றும் இல்லை.
ஆ.
கட்டை விரல போயிடுச்சு, கட்டை விரல் போயிடுச்சு.
மாமுல் கேட்டு மிரட்டிய ரவுடி, தவறி விழுந்த நாட்டுருண்டை, டமால் என கேட்ட பெரும் சத்தம், பீதியை கிளப்பும் புதுச்சேரி சம்பவம். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே உள்ளது காலப்பட்டு. இந்த பகுதியில் உள்ள சுனாமி குடியிருப்பைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடி சுகன். இவருக்கு தற்போது முப்பத்தி நான்கு வயதாகிறது. இவர் தொடர் குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட காவல் நிலையங்களில் இவர் மீது பல்வேறு வழக்குகள் உள்ளது. இவர் புதுச்சேரி பகுதியில் உள்ள சில தொழிலதிபர்களிடம் மாமுல் வாங்குவது வழக்கம் என சொல்லப்படுகிறது. அதன்படி கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு வில்லியனூர் அருகே உள்ள தொண்டமாநத்தம் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசனுக்கு போன் செய்து நான்கு லட்சம் ரூபாய் பணம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. வெங்கடேசன் கடந்த பத்து ஆண்டுகளாக ராமநாதபுரம் பகுதியில் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் தயாரிக்கும் தொழில் செய்து வருகிறார். இந்த கம்பெனியில் பத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இங்கு தயாரிக்கும் வாட்டர் பாட்டில்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதனால் வளர்ந்து வரும் தொழிலதிபராக வெங்கடேசன் உருவாகி இருக்கிறார். இதன் காரணமாகவே சுகன் பணம் கேட்டதாக தெரிகிறது. சுகன் பணம் கேட்டதும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்த வெங்கடேசன் இது குறித்து தனது நண்பரிடம் கூறியுள்ளார். அப்போது அவரிடம் பேசிய வெங்கடேசனின் நண்பர், ரவுடிகிட்ட பிரச்சனை வேண்டாம் என கூறி செல்போன் எண்ணை பிளாக் செய்து விடும்படி அறிவுறுத்தியிருக்கிறார். அதன்படி அவரும் பிளாக் செய்து விட்டார். இதனால் ஆத்திரமடைந்த சுகன் கடந்த ஐந்தாம் தேதி மாலை தனது கூட்டாளியான சென்னையைச் சேர்ந்த சரத்தினை அழைத்துக் கொண்டு பைக்கில் ராமநாதபுரம் சென்றிருக்கிறார். அங்கு சென்றவர்கள் வெங்கடேசனின் கம்பெனிக்குள் புகுந்து அவரிடம் கத்தியை காண்பித்து மாமுல் கேட்டு தாக்கியுள்ளனர். அப்போது அங்கு லோடு ஏற்றிக் கொண்டிருந்த சிலர் ரவுடியை தடுத்துள்ளனர். இருப்பினும் சரத் தான் கொண்டு வந்த கத்தியை காட்டி மிரட்டியுள்ளார். இதனால் செய்வதறியாது தவித்த வெங்கடேசன் உடனே தனது நண்பருக்கு போன் செய்து தன்னிடம் பணம் கேட்டு அடிக்கின்றனர் என பேசிக்கொண்டே கம்பெனியிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். அவரை பின்தொடர்ந்து சென்ற சுகன் மற்றும் அவரின் கூட்டாளி அந்த செல்போனை பிடுங்கியுள்ளனர். அப்போது செல்போனில் பேசிக் கொண்டிருந்த நபர், ஏன் வெங்கடேசன் அடிக்கிறீங்க என கேட்டிருக்கிறார். அதற்கு தாங்கள் கேட்ட பணத்தினை கொடுத்துவிட்டால் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் என பதில் கூறியிருக்கிறார். பின்னர் திடீரென்று அந்த போனை கட் செய்துவிட்டு வெங்கடேசனின் சட்டையை பிடித்து அடித்தபடி தனது கூட்டாளியிடம் வெடிகுண்டை எடுக்குமாறு கூறியிருக்கிறார். உடனே சரத் தனது கால் சட்டையில் இருந்து நாட்டு வெடிகுண்டை எடுத்து சுகனிடம் கொடுக்க முயன்றிருக்கிறார். அப்போது எதிர்பாராத விதமாக சுகனின் கையிலிருந்து தவறி விழுந்த வெடிகுண்டு கீழே விழுந்து பெரும் சத்தத்துடன் வெடித்துள்ளது. இதில் சுகன், வெங்கடேசன், சரத் ஆகியோரின் கால்களில் படுகாயம் ஏற்பட்டது. குறிப்பாக சுகனின் காலில் பலத்த காயம் ஏற்பட்டு அதிகமான இரத்தம் வெளியாகி இருக்கிறது. எதிர்பாராத இந்த சம்பவத்தால் கடுப்பாகிய சுகன் தனது கூட்டாளியை திட்டுவிட்டு பைக்கை எடுக்குமாறு கூறினார். இதனையடுத்து சரத் தன் கையில் வைத்திருந்த கத்தியை அங்கேயே போட்டுவிட்டு பைக்கை ஸ்டார்ட் செய்துள்ளார். உடனே சுகன் தனது காலில் ரத்தம் சொட்ட சொட்ட பைக்கில் அமர்ந்து கொண்டு தனது கூட்டாளி சரத்துடன் வேகமாக தப்பித்து சென்றுள்ளார். இதற்கு மேலும் இவர்களை விடக்கூடாது என முடிவெடுத்த வெங்கடேஷ் இது குறித்து வில்லியனூர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் அடிப்படையில் S P Vamsitha Reddy, inspector Arumugam, sub inspector Velu மற்றும் கிரைம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்கிருக்கும் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணையை முடக்கியுள்ளனர். அப்போது வெடிகுண்டு வெடித்த இடத்தில் வெடிபொருட்கள் சிதறி கிடந்ததையும் இரத்த கரைகள் படிந்திருந்ததையும் சோதனையிட்ட போலீசார் மோப்பநாய் வரவழைத்து விசாரணை நடத்தினர். அங்கு வந்த மோப்பநாய் அங்கிருந்த செருப்பு மற்றும் இரத்த கரையை நுகர்ந்து பார்த்துவிட்டு பிறகு மெயின் ரோடு பக்கம் சிறிது தூரம் ஓடி மறுபடியும் அதே இடத்திற்கு திரும்பியுள்ளது. அதன் பிறகு தடயவியல் நிபுணர்கள் வந்து இரத்த மாதிரிகள் மற்றும் தடயங்களை சேகரித்து சென்றுள்ளனர். உடனே சுகன் மற்றும் அவரின் நண்பர் சரத் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர். இதற்கிடையில் இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. புதுச்சேரியில் மாமுல் கேட்டு தொழிலதிபரை மிரட்டி வெடிகுண்டு வீசிய சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.